அபிராமி பட்டர் அருளிச் செய்த அபிராமி அந்தாதியின் அறுபத்தி ஏழாவது பாடல், பகைவர்கள் அழிய. தோத்திரம் செய்த தொழுதுமின் போலும் நின் தோற்றமோரு மாத்திரை போதும் மனதில் வையாதவர் வன்மை குலம். கோத்திரம் கல்வி குணம் குன்றினாலும் குடில்கள் தோறும் பாத்திரம் கொண்டு பலை குழலா நிற்பர் பாரெங்குமே. பாடலின் பொருள்: அன்னையே அபிராமி, உன்னையே பாடி உன்னையே வணங்காமல் மின் போலும் ஒளியுடைய நின் தோற்றத்தை ஒரு மாத்திரை நேரமாகிலும் மனதில் நினையாத பேர்களுக்கு என்ன நேரம் தெரியுமா? அவர்கள் கொடைகுணம், சிறந்த குலம், கல்வி, குணம் இவையெல்லாம் குன்றி வீடு வீடாக சென்று ஓடேந்தி உலகெங்கும் பிச்சை எடுத்து திரிவர். திருச்சிற்றம்பலம்.